உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் இது உங்கள் அம்பிகை ஜோதிடம் நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன் இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு சூரிய பகவான் நவகிரகங்களின் அரசன் இந்த சூரிய பகவானை பற்றியும் குரு கேதுவை பற்றியும் பேச போகிறோம் இந்த மூன்று கிரகங்களுடைய அமைப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறது அப்படிங்கிற பற்றி இப்ப பேச போகிறோம் இப்போ வந்து மகர ராசி சனி பகவான் அதாவது உழைப்பு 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 அவங்களுக்கு உழைப்பை தவிர அடுத்தது தான் மற்ற விஷயங்கள் அப்படி அந்தளவுக்கு உழைச்சி ஒரு சின்ன லேபராக வந்து அந்த இருந்து உழைச்சி கஷ்டப்பட்டு முதலாளி ஆனவங்க நிறைய பேர் மகர ராசியில பிறந்தவங்க எல்லாருமே நூற்றுக்கு தொண்ணூறு ஆகப்பட்டது அவங்களே கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்க தான் பெரிய பிசினஸ் மேதைகள் இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்க்க போனா ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் போறாத காலம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம் இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவானாகப்பட்டது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க அப்போ அவங்களுக்கு வந்து பார்க்க போனது சூரிய பகவான் ஆகப்பட்டது எட்டாம் இடத்ததிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க பன்னெண்டாம் இடம்னா மார்கழி மாசம் சூரிய பகவான் தனுசு ராசிக்கு வர்றாங்க அந்த சூரிய பகவானை குரு பகவான் ஆகப்பட்டது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறாங்க அது மட்டும் இல்லைங்க அந்த சூரியனுடைய இடமாகப்பட்டது சிம்மம் அந்த சிம்மத்தையும் குரு பகவான் ஆகப்பட்டது பார்க்கறாங்க அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மகர ராசிக்கு எட்டாம் இடத்தையும் மகர ராசிக்கு பத்தாம் இடத்தையும் மகர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறாங்க அந்த குரு பகவான் அப்ப அந்த மகர ராசிக்கு எட்டாம் இடம் என்பது சூரிய பகவானுடைய வீடு அப்ப அந்த சூரிய பகவானுடைய வீட்டையும் பார்த்துட்டாங்க சூரிய பகவானையும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாங்க அப்ப வந்து பார்க்க போனா இதனால என்ன பலன் நடக்கப் போகிறது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூரிய பகவானை குரு பார்த்ததுனால உங்களுடைய அதாவது எட்டாம் இடத்த அதிபதி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து கடன் கஷ்டம் வாழ்க்கையில எங்கேயாவது ஓடி போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகள் எதையுமே வந்து பார்க்க போனா கடன் வாங்கின இடத்துல கரெக்டா கட்ட முடியல நம்ம சொன்ன கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல ஒரு இஎம்ஐ கட்ட முடியல ஒரு வாடகை கட்ட முடியல ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியல கடனை வாங்கிட்டு அந்த கடனு கொடுக்கறது சொன்ன டேட்ல கொடுக்காமல் ஒரு டைமுக்கு பதில் சொல்லி சில நேரங்களில் நம்ம செல்ல சுட்ச பண்ணி வச்சுக்க வேண்டிய சூழல் வருது இது போக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து பார்க்க போனால் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியாம கஷ்டப்பட்டு கஷ்டத்தாலேயே பல அவதிகள் பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த எட்டாம் இடம் என்பது வனவாசம் மஞ்சள் நோட்டீஸ் வாங்கிறது கடனுக்கு பயந்துட்டு ஓடுறது தலைமறைவு இதைத்தான் அந்த எட்டாம் இடம்னு சொல்லுவோம் இன்னொன்று வந்து பார்க்க போனால் அதிர்ஷ்டம் சொல்லுவோம் அப்போ அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த எட்டாம் இடத்தை பார்த்து இந்த எட்டாம் இடத்த அதிபதியை சூரிய பகவானை பன்னெண்டாம் இடத்துல அந்த குரு பார்த்ததுனால கண்டிப்பாக நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக போக போகிறீர்கள் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகிறது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே பஞ்சாக பறக்க போகிறது எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் எவ்வளவு ரணப்பட்டிருந்தாலும் எவ்வளவு வேதனைகள் பட்டிருந்தாலும் அந்த வேதனைகள் எல்லாமே தேரப்போகிறது இது போக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினால ஒண்ணு லாற்றி இல்ல வந்து பார்க்க போனா ஏதாவது ரூபத்தில் வந்து பார்க்க போனால் உங்களுக்கு வந்து இந்த காசு பணங்கிறது ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இது போக ஷேர் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்போ இந்த அதிர்ஷ்டத்தினால பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உள்நாட்டில் லாட்ரி இல்லை வேறு ஸ்டேட்டில் ரெண்டாவது பார்க்க போனால் வெளிநாடுகளில் சிங்கப்பூர் மலேசியா தாய்லாந்து கனடா ஆஸ்திரேலியா யூகே இந்த மாதிரி நாடுகளில் லாட்ரி சீட் இருந்தாலுமே அந்த மாதிரி லாட்ரிகளை நீங்கள் வாங்கி அதன் மூலியமாக இப்ப பெரிய அதிர்ஷ்டமாகப்பட்ட காத்துட்டு இருக்கிறது அந்த லாட்ரி சீட் மூலியமாக அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடிக்கப் போகிறது எந்த ரூபத்திலையும் நீங்க கவலைப்படாதீங்க உங்களுடைய கஷ்டம் தீரக்கூடிய நேரம் வந்தாச்சு உங்களுடைய கஷ்டம் மட்டும் தீரல உங்களுக்கு வந்து பார்க்க போனா இருக்கக்கூடிய அந்த மன வேதனையும் தீரப்போகுது அந்த மன வேதனையை வந்து பார்க்க போனா அதுல இருந்து வெளியில் வர போறீங்க ஒரு சிலர் ஆகப்பட்டது இந்த கஷ்டம் இந்த வேதனை பட்டு யாரு கூடயுமே நல்லா பேசறது இல்ல யாரு கூடமே நல்லா பழகறதில்லை தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கிறீங்க அப்படிப்பட்டவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்லது நடக்க போகுது அப்ப இந்த எட்டாம் இடத்தை குரு பார்த்ததுனால அந்த எட்டாம் இடத்த அதிபதியையும் குரு பார்த்ததுனால கண்டிப்பாக இது நடந்தே தீரும் இது போக உங்களுக்கு பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கறாங்க அப்ப அந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த பத்தாம் இடம் என்பது என்ன தொழில் ஸ்தானம் அப்ப அந்த தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நம்மளுக்கு தேவை தொழில் அப்ப அந்த தொழில் தான் நம்மளால வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியும் அப்படி இல்லைனாலும் நல்லா சாப்பிடணும் நம்ம உயிரோடு இருக்கணும் அப்படின்னாலும் தொழில் தான் முக்கியம் அப்ப நம்மளை பார்த்து நீங்க என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்க இல்லையோ எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கறது இல்லை அதுக்கு வந்து பார்க்க போனா ஒரு தொழில் தான் முக்கியம் அந்த தொழில் இப்ப வந்து பார்க்க போனால் நீங்க எடுத்து செய்யக்கூடிய நேரம் வந்தாச்சு அந்த தொழில நீங்க வந்து பார்க்க போனால் சம்பாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அந்த தொழில் மூலியமாக அந்த தொழிலே செய்ய முடியாம படுத்து கிடந்தாலும் அந்த தொழிலை எடுத்து நிறுத்தி மெல்ல மெல்ல நிதானமாக நல்ல நிலைமை கொண்டு வந்து அந்த தொழில் மூலியமாக சம்பாதிக்க முடியும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற தைரியத்தை இந்த பன்னெண்டாம் இடத்துல குரு பார்த்ததுனால அந்த சூரிய பகவானை குரு பார்த்ததுனால கண்டிப்பாக வரும் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் குருவும் பொதுவாக பார்த்துக்கிட்டாவே கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பலன்களும் எல்லா திறமைகளும் எல்லா முயற்சிகளும் எல்லாமே வெளியில் வரும் அப்போ வந்து பார்க்க போனா அந்த முயற்சிகள் வரும்போது அந்த திறமைகள் வெளியில வெளியில் வரும்போது அந்த திறமைக்கு தகுந்தமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்போ ஒரு மனுஷனுக்கு தேவை வந்து வாய்ப்பு தான் முக்கியம் அப்ப அந்த வாய்ப்புனால தான் நாம வந்து பார்க்க போனால் பல மடங்கு வாழ்க்கையில் முன்னேற போகிறோம் இதற்கு முன்னாண்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சி பயன்படாமல் போச்சு அது போக வாய்ப்பே கிடைக்காம போச்சு இந்த பீரியட்ல நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் அப்படின்னு சொல்றேன் சொல்கிறேன் மகர ராசிக்காரங்களே நீங்கள் எந்த ரூபத்திலையும் நீங்கள் சலித்தவர்கள் அல்ல உங்ககிட்ட வந்து பார்க்க போனா உழைப்பு இருக்குது திறமை இருக்குது நீங்கள் எங்கே போனாலும் ஜெயிப்பீங்க நல்லா இருப்பீங்க அது போக உங்களுடைய ராசிக்கு கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க அப்ப அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட இல்ல உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும் அப்ப நீங்க வாங்கின சொத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி உங்க அப்பா வழியில சொத்துக்கள் வாங்கி ஆஹ் அதுல பிரிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் சரி இப்ப எல்லாமே சரிவர நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ அந்த கேது பகவானும் உங்களுக்கு நல்லதை பண்ணுவார் அப்போ அந்த குரு பகவானும் உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான சாதகமான சூழ்நிலையை இந்த குருவும் கேதுவும் சூரியனும் உருவாக்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுல எந்தவித தடையுமே இல்லை அது போக மகர ராசிக்காரங்க குரு பகவானும் சூரிய பகவானும் பார்த்துக்கிட்டதுனால படிப்பு மூலியமாக நல்ல அனுகிரகம் வரும் அந்த படித்து முடிச்சுட்டு வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க பிரைவேட்லயோ கவர்மெண்ட்லயோ வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அது போக கவர்மெண்ட் வேலைக்கு படிச்சவங்க கவர்மெண்ட் வேலையே வேணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கும் இந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுல நல்ல வாய்ப்பு இருக்குது எதை பத்தியும் கவலைப்படாதீங்க நீங்க நினைத்தது இந்த பீரியட்ல நடக்கும் அதை வச்சு வந்து பார்க்க போனா நீங்க சம்பாதிச்சு சாதிச்சு ஒரு நல்ல பொசனுக்கு வருவீங்க உங்களுடைய தகுதி தரம் இது எல்லாமே மாறப்போகுது கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நேயர்களே இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அது போக ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நாம வந்து நியூ இயர்க்கு பதிவு பதிவு போட்டிருக்கிறோம் அதையும் பாருங்க குரு பயிற்சி பதிவு போட்டுருக்குறோம் ராகுக்கியது பயிற்சி பதிவு போட்டுக்கிறோம் அதையும் நீங்கள் பாருங்க இதற்கு முன்னாண்ட மகர ராசியில் பிறந்தவங்க என்னுடைய பதிவை நிறைய பேர் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றி அது போக உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நீங்க நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல வாழ்க்கையில நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நேயர்களே இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் ஜிகோபால் நன்றி வணக்கம்